லெபனான் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் மீது இஸ்ரேல் பேஜர் குண்டு தாக்குதல், அதிர்ந்த உலகம். இப்படியும் தாக்குதல் நடக்குமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். லெபனான்ல ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் இருக்காங்க. They're doing more or less guerrilla warfare with Israel. அடிக்கடி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்லாம் தொடுப்பார்கள், ராக்கெட் லான்ச்சர்லாம் பண்ணுவாங்க. ஒரு காலத்தில் சேதம் அதிகமாக இருந்தது. அதுக்காக தான் இஸ்ரேல் அயன் டோம் உள்ளிட்ட கருவிகள்லாம் ரெடி பண்ணிட்டு. அந்த மாதிரி இருக்கும்போது இன்று உலகத்தையே அதிர வைத்துள்ளது இஸ்ரேல் தாக்குதல். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெபனானில் இருக்க தளபதிகள், பிரதான தளபதிகள்லாம் ஒயர்லெஸ் பேஜர் யூஸ் படுத்துவாங்க. 1990களில் இருந்தது இல்லையா பேஜர்ஸ், அந்த மாதிரி ஒரு பேஜர் யூஸ் படுத்துவாங்க கம்யூனிகேஷனுக்கு. அது வந்து encrypted but also safe from ஹேக்கிங்கிற மாதிரி. அதுவும் அவர்கள் தானாக யூஸ் படுத்த மாட்டாங்க, மொத்தமாலாம் இம்போர்ட் பண்ண மாட்டாங்க. Because Hezbollah is fully backed by Iran. ஈரான்லேருந்து உதிரி பாகங்களாக வாங்கி தான் இவங்க ரெடி பண்ணுவாங்க அவங்களுக்குன்னு ஒரு டீம். ஏன்னா கொஞ்சம் விட்டாலும் இஸ்ரேலுடைய படைகள் அவர்களை காலி செய்கிறதும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காலி பண்ணுறது தான் போர்க்காலத்தில் முக்கியமான விஷயம். அப்படி இருக்கும்போது இன்று 100க்கும் மேற்பட்ட இடங்களில் பேஜர் ஒரே சமயத்தில் வெடிச்சிருக்கு. இது யாராலையும் நினைத்து பார்க்க முடியாத விஷயம். 2700 பேருக்கு மேலே காயம் அடைஞ்சிருக்காங்க. ஒரு இன்னும் 200 பேர் தீவிர காயம் அடைஞ்சிருக்காங்க. 9 பேர் பலியாக இருக்காங்க. ஏன்னா இந்த காலத்துலலாம் டேங்கை வைத்து சோல்ஜர்ஸை வைத்துலாம் போர் கிடையாது, எல்லாமே சைபர் தாக்குதல். அதெல்லாம் அடுத்த லெவல் இருந்தாலும் பேஜரில் எப்படி ஒரே சமயத்தில் இவ்வளோ வெடிகுண்டுகள் வெடித்தது? பேஜன்றது சின்ன ஐட்டம் தான், இல்லை நம்ம ஃபோன் அளவு கூட இருக்கட்டும். அதில் எப்படி வெடிகுண்டு ஃபிக்ஸ் பண்ண முடியும்? எந்த மாதிரி தாக்குதல் தொடுக்கப்பட்டது? இது மொசாத் வேலையாக தான் இருக்கும். பட் மொசாத் இதெல்லாம் இஸ்ரேல் வாயை திறக்காது, அவர்கள் அப்படி தான். இப்போ கடுமையான உளவியல் ரீதியான பிரச்சனைகள் கட்டாயம் ஹிஸ்புல்லாவுக்கு இருக்கும். இந்த மாதிரி வார்ஃபேர் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க எந்த பார்ட்ஸில் எந்த மாதிரி வெடிகுண்டு விஷயம் தயாரிச்சிருப்பாங்க. இத்தனைக்கும் ஹிஸ்புல்லாவும் சும்மா இல்லை, பல விஷயங்கள் சயின்டிஃபிக் கொண்டது தான். அவர்கள் ஒவ்வொரு பார்ட்ஸையும் எப்படி ஆலோசி ஆராய்ந்திருப்பார்கள். நினைத்து பார்க்கவே முடியாத தாக்குதல், அதிர்ச்சியில் உலகம். நன்றி, வணக்கம்.